Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பத்திரிகையாளர் பிஸ்மி நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சங்கர் திடீர்னு ஒரு பிரேக்கிங் சொல்லியிருக்காரு. அதாவது எந்திரன் படத்துல முதல்ல கமலை தான் புக் பண்ணியிருந்துச்சு, அவ தான் நடிக்க வேண்டியிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வெளிவராத ஒரு விஷயமா இருக்கு சார்.
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு அந்த தகவல் தெரியும்.
ம்
kamal haasan நடிக்க மீடியா ட்ரீம்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம், அப்போ அந்த பாரதி படம்லாம் எடுத்தாங்கல்ல.
ஆமா. ம்
நீங்கள் எப்போயுமே தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு கார்ப்பரேட் வருவாங்க, பெருங்கனவோடு வருவாங்க. இங்கே இருக்கிற வியாபாரிகளும் இடைத்தரகர்களும் அவர்களை கடனாளியாக்கி திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. இது வந்து காலங்காலமாக நடக்கிறது. அப்படி பெருங்கனவோடு வந்த ஒரு பட நிறுவனம் தான் மீடியா ட்ரீம்ஸு. அதுக்கு பேக் போனாக இருந்தது யார் அப்படின்னா எழுத்தாளர் சுஜாதா.
ஓகே. ம்
அந்த அடிப்படையில் தான் சில நல்ல படங்கள்லாம் எடுத்தாங்க, பாரதி உட்பட சில படங்கள்லாம் எடுத்தாங்க.
ம்
அவர்களுடைய தயாரிப்பில் kamal நடிக்க சங்கர் இயக்குவதாக இருந்த அந்த படத்தினுடைய பேர் வந்து ரோபோ. ராணி முகர்ஜி தான் ஹீரோயின். சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் செலவு பண்ணி ஒரு ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா அந்த படத்தினுடைய பூஜைக்கான அழைப்பிதழே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அடி உயர ரோபோ.
ஆ
அந்த ரோபோவை பார்த்தீங்கன்னா கமலுடைய முகம் இருக்கும். இப்போ நம்ம எந்திரன் படத்தில் பார்த்தது rajini உடைய முகம் கொண்ட எந்திரன்ல, அந்த ரோபோ படத்தில் கமலுடைய முகம் கொண்ட ஒரு ரோபோ. அதுதான் இன்விடேஷன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்விடேஷன்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அந்த இன்விடேஷன் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு வந்து ஒரு சில நாட்கள் இருக்குது. அதாவது பூஜைக்கு வந்து ஒரு ஒரு மாதம் டைம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து அந்த படத்தை ட்ராப் பண்ணிட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா கமலுக்கும் சங்கருக்கும் வந்து ஒரு ஒரு டிஸ்பியூட் வந்துருச்சு, ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு.
டிஸ்பியூட்டு.
அந்த ஈகோவில் தான் அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு அப்போ தகவல்லாம் வந்தது. ஆனால் என்னென்னா நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரியாது. ஏன்னா இண்டஸ்ட்ரியில் ரொம்ப டீப்பாக இயங்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்னா, அந்த ரோபோ இன்விடேஷன் தயார் பண்ணாங்கல்ல, அந்த குழுவில் இருந்தது ஒருத்தர் என்னுடைய நண்பர்.
ஆமா.
அவர் அவர் தான் அந்த சிலையெல்லாம் செய்கிறதுல ஒருத்தராக அவர் இருந்தார்.
டிசைன்.
அப்போ தான் அந்த தகவல் எனக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் போய் விசாரிக்கும் போது அந்த ஃபோட்டோ ஷூட் நடந்தது, மற்ற விஷயங்கள் எல்லாமே வெளியில் வந்தது. இன்னும் சொல்லப்போனால் சில வருடங்களுக்கு முன்பு அந்த ரோபோ ஸ்டில்லே வந்து சோஷியல் மீடியாவிலலாம் ஷேர் பண்ணாங்க.
ம்
ஸோ அதனால் அது வந்து பார்த்திங்கன்னா பலருக்கும் அது புதிய தகவலாக இருக்கும், சிலருக்கு வந்து அது தெரிந்த தகவலாக தான் சொல்லணும். அது
இப்போ kamal indian two த்ரீயையும் கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டாங்களா சார்?
ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இந்தியன் டூவாகத்தான் அதை எடுத்தாங்க. எடுக்கும்போது என்னாச்சு அப்படின்னா வழக்கம் போலவே சங்கர்கிட்ட வந்து ஒரு ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அவர் பார்த்தீங்கன்னா அந்த ஃபைனல் ஃபுட்டேஜை விட வந்து ஒரு நாலு மடங்கு ஷூட் பண்ணிடுவார். இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு படம் அப்படிங்கிறது ஒரு பதினாலாயிரம் அடி, அதிகபட்சம் போனால் ஒரு பதினஞ்சாயிரம் அடி தான் இருக்கும். ஆனால் அதுக்கு இங்கே உள்ள இயக்குனர்கள் ஷூட் பண்ணுறது இருக்குல்ல, அது பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் அடி அஞ்சு லட்சம் அடியெல்லாம் ஷூட் பண்ணுவாங்க.
ம்
அதான் ஒரு காலத்தில் அந்த நெகட்டிவ்ல ஷூட் பண்ண காலத்தில் பார்த்தீங்கன்னா பல தயாரிப்பாளர்கள் ஆண்டியானதுக்கு காரணமே இந்த மாதிரி ஷூட் பண்ணது தான். முக்கியமாக இயக்குனர் கதிர், தரணி, பாலா, சேரன், இந்த மாதிரி நிறைய இயக்குனர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வழக்கமான அந்த ஃபைனல் ஃபுட்டேஜை விட பத்து மடங்கு ஷூட் பண்ணுவாங்க.
அதிகமாக.
அது வந்து உண்மையிலே பெரிய கொடுமை. அது இருந்தாலும் பெரிய இயக்குனர்கள் போது உங்கள் தயாரிப்பாளர்களால் எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ இப்போ வந்து டிஜிட்டல் ஆயிடுச்சு. இப்போவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து ஒரு பல மடங்கு, பத்து மடங்கு இருபது மடங்கு ஷூட் பண்ணுற பழக்கம்ங்கிறது இருக்குது. பட் நெகட்டிவ் காஸ்ட் கிடையாது.
ஆனால் எக்ஸ்பென்ஸ் வந்துடும்
அதே நேரம் ஷூட்டிங் எக்ஸ்பென்ஸ் இருக்குல்ல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் படப்பிடிப்பு நடப்பதற்கான ஒரு எக்ஸ்பென்ஸாக நீங்கள் வந்து ஒரு இருபது லட்ச ரூபா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மணிக்கே கிட்டத்தட்ட ரெண்டரை லட்ச ரூபா செலவாக தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். அப்போ நீங்கள் வந்து ஒரு அரை நாள் ஷூட் பண்ணிவிட்டு ஒரு நாள் ஷூட் பண்ணிவிட்டு அதை தூக்கி வெட்டி போட்டிங்கன்னா அந்த ஷூட்டிங் எக்ஸ்பென்ஸ்னு ஒன்று இருக்குல்ல. பட் இதை எந்த இயக்குனரும் யோசிக்கிறது இல்லை. நம்ம எடுக்கிறது டிஜிட்டல் தானே, எப்படி வேணாலும் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சங்கரை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அப்படி தான் பண்ணுவார். இந்த படத்தில் என்னாச்சு அப்படின்னா அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய எஃபர்ட்டை போட்டு படம் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் நாலரை மணி நேரம் வந்து ஃபைனல் ஃபுட்டேஜ் இருக்குது. நமக்கு தேவை அப்படிங்கிறது ஒரு ரெண்டரை மணி நேர படம். அதிகபட்சமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேர படமாக தான் வச்சுக்கலாம். அப்போ ஒரு ஒன்றரை மணி நேர படத்தை வந்து நீங்கள் கட் பண்ணி தூக்கி போட வேண்டிய கட்டம் வரும்போது இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க, இந்த ஒன்றரை மணி நேர காட்சியை வெட்டி போடுறதுல வந்து ஒரு பக்கம் நமக்கு பொருள் நஷ்டம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல காட்சிகள் எல்லாமே போகுது. அதை எதுக்கு நம்ம வேஸ்ட் பண்ணுவானே? அப்போ இன்னும் சில நாட்கள் ஷூட் பண்ணி இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கான ஃபுட்டேஜை எடுத்துகிட்டு இதை ரெண்டு பார்ட்டாக பிளான் பண்ணுவோம் அப்படின்னு தான் அந்த இந்தியன் டூ அண்ட் த்ரீ அப்படிங்கிற மாதிரி இது வந்தது.
சார். இப்போது சமீபத்தில் மகாராஜா படம் பெரிய அளவுக்கு மூவ் ஆயிருக்கா சார்?
பெரிய அளவுக்கு அப்படின்னா வந்து ஒரு சூப்பர் ஹிட், ஒரு பிளாக் பஸ்டர் அப்படின்லாம் அதை சொல்ல முடியாது. அந்த படம் யாருமே எதிர்பார்க்காத ஒரு படம். ஸோ பார்த்தீங்கன்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் போன ஆடியன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது. அதனால அந்த படம் நல்ல படம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மவுத் டாக் அது கிரியேட் பண்ணிச்சு. அது vijay சேதுபதிக்கு சமீபத்தில் இல்லை, இன்னும் சொல்ல போனால் அவர் தொண்ணூற்றி ஆறுன்னு ஒரு படம் நடித்தார்ல, அந்த படம் கமர்ஷியல் ஹிட்டு.
vijay சேதுபதிக்கு சமீபத்தில் ஒரு பெரிய ஆமாம்
அதுக்கப்புறம் ஏகப்பட்ட படம் வந்து அட்டர் ஃப்ளாப்பு. அப்புறம் காத்துவாக்கில் ரெண்டு காதல்ங்கிற ஒரு படம் வந்து ஒரு ஹிட்டான ஒரு படம். ஹிட் மீன்ஸ் என்னென்னா வாங்கினவங்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் ஒரு பெரிய லாபத்தை கொடுத்தது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பத்தொம்போது கோடி ரூபா ஷேர் கொடுத்ததா சொன்னாங்க. அதுக்கப்புறம் எந்த படமே அவருக்கு மூவ் ஆகலை.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படம் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக படத்தை எடுத்தவங்களுக்கும் லாபம், வாங்கினவங்களுக்கும் லாபம். ஸோ அதுதான் இந்த படத்தினுடைய ரிசல்ட்டுங்கிறது.
சமீபத்தில் nayanthara ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்க. பொதுவாக அவங்க வரதான் செய்வாங்க, பட் இந்த முறை வந்ததை பெருசாக கொண்டாடுறாங்க. அதுக்கு காரணம் என்ன சார்?
கொண்டாடுறாங்கங்கிறது பார்த்தீங்கன்னா அது வந்து சாதாரணமாக அந்த விழா ஏற்பாட்டாளர்களும் மக்களும் கொண்டாடுறாங்களா அல்லது கொண்டாடும்படி தூண்டுகிறார்களா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு விழாவுக்கு வரணும் அப்படின்னா அவங்க தரப்பிலேயே நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து சீட்டு ஒதுக்கணும், அவங்க பக்கத்தில் வந்து இந்த இந்த கேட்டகரியில் உள்ளவங்க தான் உட்காரணும். இப்போ nayanthara இருக்காங்க அப்படின்னா அவங்க பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டாம் நிலை கதாநாயகனோ கதாநாயகியோ போய் உட்காந்துடக்கூடாது. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கான சோஃபா வந்து நீங்கள் தனியாக போடணும். இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் போடுவாங்க. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம் கூட சொல்லலாம். I think Behindwoods function நான் நினைக்கிறேன். சில வருடங்களுக்கு முன்பு நயன்தாராவுக்கு ஒரு சோஃபா போட்டிருக்காங்க. அது பக்கத்தில் ஒரு இடம் காலியாக இருக்குது. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா simbu என்ட்ரி ஆகுறாரு. அப்படி வந்து பார்த்தா nayanthara பக்கத்தில் காலி இடம் இருக்குது, அவர் வந்து உட்காந்துடுறாரு. இப்போ nayanthara பயங்கர கடுப்பாயிடுறாங்க. பக்கத்தில் வந்து simbu உட்காந்ததை அவங்க வந்து ரசிக்கவே இல்லை. இப்போ சிம்புவும் nayanthara உட்காந்தான்னு பார்த்தீங்கன்னா அந்த ஈவெண்ட்டை ஷூட் பண்ணுற கேமராமேன் வந்து அப்பப்போ இவங்களுக்கு ஒரு க்ளோஸ்அப் ஷாட் வச்சுக்கிட்டே இருக்கான். அது எல்இடியில் பெருசாக தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அதுவும் சேர்ந்து இவங்களை இரிட்டேட் பண்ண உடனே கடுப்பாக என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்தே அந்த விழா ஏற்பாட்டாளருக்கோ அல்லது விக்னேஷ் சிவனுக்கோ இவங்க மெசேஜ் போடுறாங்க.
ஓ
உடனே simbu அங்கேருந்து கிளப்பி வந்து வேறு இடத்துல உட்கார வைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலையை பண்ணி, அதே மாதிரி simbu அங்கேருந்து கிளப்பி இன்னொரு இடத்துல உட்கார வச்ச சம்பவம்லாம் நடந்தது. எதுக்கு சொல்கிறேன்னா, nayanthara விழாவுக்கு வரும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அப்புறம் வரும்போதே இத்தனை ஜிம் பாய்ஸ் இருக்கணும். இப்போ ஒரு விழாவில் ஒரு விருது வழங்கும் விழாவுக்கு போனாங்கன்னா முதல்ல இவங்களை நீங்கள் கூப்பிட்டுறணும், ரொம்ப நேரம் காக்க வைக்கக்கூடாது, இப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பில்டப்பாக தான் இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
நடிகர் ரஞ்சித் பிரியா ராமன் அவங்கள கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. இன்னொன்று அவர் ஒரு பெரிய ஒரு ஜாதிய தினுடைய தலைவராக இப்போ இது பண்றாரு. இப்போ செகண்ட் ஒரு மேரேஜும் அவர் பண்ணியிருக்காரா சார்?
பட் ஆனால் நம்ம பேசுகிற அளவுக்கு அவர் தகுதியான நடிகராங்கிறது எனக்கு தெரியலை. அதே நேரம் என்னென்னா, ஒரு நடிகர் ஒரு அரசியல் ரீதியாக இயங்குவதால் நம்ம அதை பற்றி பேசலாம். அவருடைய பர்சனல் லைஃப்பை விடுங்க, அது நமக்கு அவசியம் இல்லை. ஒவ்வொரு நடிகனும் ரெண்டு பொண்டாட்டியோட வாழும்போது இப்போ அவரும் அதுக்கு விதிவிலக்காக இருப்பார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதே நேரம் என்னென்னா, இது போன்ற நபர்கள் சினிமாவில் வந்து ஒரு நாலு படத்தில் நடித்து நாலு பேருக்கு தெரிந்த முகமாக மாறுவதற்கு எல்லா மக்களும் தான் காரணம்.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து ரெண்டு படத்தில் நடித்து நீங்கள் ரோட்டில் போனாடோ இந்த இவர் போறாரான்னு சொல்கிற அளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் அந்த ஒரு சாதியை தூக்கி பிடிப்பது, ஒரு சாதி ரீதியாக இயங்குவது அப்படிங்கிறது உங்களை வாழ வைத்த மக்களுக்கு நீங்கள் செய்கிற மிகப்பெரிய துரோகம், ஒரு அயோக்கியத்தனம். ஸோ அதை செய்கிற நடிகராக இவர் இருக்கார்.
அதுக்கு பிறகும் சினிமா ஏற்றுக்கொள்ளுதில்ல சார்.
சினிமா அவரையெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. சினிமா அவரை கைவிட்டு கிட்டத்தட்ட அரசியலில் அனாதைகள் இருக்கிற மாதிரி சினிமாவிலும் நிறைய அனாதைகள் இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு நடிகர் தான் அவர். அவரையெல்லாம் இந்த சினிமாவெல்லாம் ஏற்றுக்கலை, என்றைக்கோ வந்து நிராகரிச்சிருச்சு.
ஹிந்தி நடிகை சோனாக்ஷி சின்ஹா அவங்க கர்ப்பமான பிறகுதான் திருமணம் அப்படிங்கிற ஒரு செய்தி, அது என்ன சார் உண்மையா?
அது ஒன்றும் ஒரு புதிய விஷயம் இல்லை. தமிழ்நாட்டிலேயே பல பேர் வந்து திருமணத்துக்கு முன்பு சேர்ந்து வாழ்ந்து அந்த சம்பந்தப்பட்ட நடிகை வந்து கர்ப்பமானதற்கு பிறகெல்லாம் திருமணம் நடந்திருக்கு.
தமிழ்நாட்டிலேயே
நிச்சயமாக எனக்கு கன்ஃபார்மாகவே தெரியும். ஒரு நடிகை திருமணம் பண்ணாங்க. திருமணமாகி பத்து மாதங்களுக்குள்ளேயே வந்து அவங்களுக்கு குழந்தை பிறந்தது. என்ன அவங்க அதுக்கு அடுத்தடுத்த கட்ட அரசியல் ரீதியாகலாம் போனாங்க. யாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்களே போய் கூகுளில் போய் இப்போ அவங்க எப்போ கல்யாணம் பண்ணாங்க, எப்போ குழந்தை பிறந்தது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தேடிக்கலாம். அதுக்கப்புறம் பெண் உரிமை அப்படிலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். இப்போ சோனாட்சிங்கிறது ரொம்ப லேட்டர்னு நான் நினைக்கிறேன்.
நடிகர் vijay ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்தி உண்மையாக ஒரு பெரிய கூட்டம், ஒரு பத்து மணி நேரம் ஒரு எந்துவா பார்த்தாங்க. இந்த எந்து இருபத்தி ஆறில் வைப்ரண்டாக இருக்குமா சார்?
அது ஆகாது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. vijay வந்து அந்த கணக்கில் தான் இந்த வேலையை அவர் பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்போ உதாரணம் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த முதல் மூன்று இடங்களை பிடித்த டென்த்து மற்றும் ப்ளஸ் டூவில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு வந்து ஒரு ஒரு உதவித்தொகையும் ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறாரு. அது உண்மையிலே நல்ல விஷயம். அதை முதல்ல நம்ம பாராட்டணும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு செயல் சரியானதா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். இது பல பேர் அல்ல, அதான் இது வந்து ஒரு நல்ல விஷயம்.
இன்னொன்று கல்விக்கான அப்படி
பலருக்கும் வந்து இது ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு ஊக்குவிப்பை கொடுக்குற ஒரு விஷயம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா vijay கையால் நம்ம பரிசு வாங்கணும் அப்படிங்கிறதே பல பேருக்கு வந்து ஒரு வேகத்தை கொடுத்து அவங்க வந்து அதிக மார்க் வாங்கி இப்போ vijay கையால் பரிசு வாங்கினதெல்லாம் நம்ம பார்த்தோம். பல பேர் அப்படி சொன்னாங்க. அதே நேரம் விஜயினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வந்து இதை வந்து நம்ம ஆதரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. என்னென்னா ஒரு மாவட்ட அளவில் மூணு பேர் அல்லது ஒரு வட்டார அளவில் மூன்று பேர் அப்படின்னு இவங்க செலக்ட் பண்ணால் நம்ம விஜயினுடைய நோக்கத்தை வந்து நம்ம நிச்சயமாக சந்தேகப்படக்கூடாது, முடியாது. ஆனால் vijay என்ன பண்ணுறாருன்னா ஒரு தொகுதிக்கு மூணு பேர் அப்படிங்கிறத வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு அரசியல் ரீதியான காய் நகர்த்தல் தான். இப்போ பாருங்கள், ஒரு தொகுதி இருக்குது, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு vijay வந்து ஆறு மாணவ மாணவிகளுக்கு வந்து பரிசு கொடுக்குறாரு. கரெக்டாக டென்த்தில் மூணு பேர், ப்ளஸ் டூவில் மூணு பேர். அப்போ vijay போடுற கணக்கு என்ன அப்படின்னா, இப்போ ஆறு பேர் அப்படின்னா அவர்களுக்கு அப்பா அம்மா ரெண்டு பேர் அப்படின்னா அது ஒரு பன்னெண்டு, இருபத்தெட்டு ஓட்டு வந்து நமக்கு கன்ஃபார்மு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இவர்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு ஒரு ஐநூறு ஆயிரம் ஓட்டை வந்து நம்ம தேர்த்திடலாங்கிற மாதிரியான ஒரு கணக்கு இருக்குது. அப்போ ஒரு வருஷத்துக்கு நம்ம பணம் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு தொகுதியில் வந்து ஒரு மினிமமாக ஒரு ஐநூறு ஓட்டு, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கொடுத்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டுங்கிற மாதிரி ஒரு கணக்கு ஒரு வச்சுருக்காரு.
ம்
இது வந்து ஒரு ஏற்புடைய விஷயம் இல்லை. அதுதான் நம்மளுடைய, நீங்கள் வந்து மாணவர்களை உற்சாகப்படுத்துவது நல்ல விஷயம். அவர்களுக்கு நீங்கள் ஒரு தொகை கொடுக்குறீங்க, அதனால ஒன்றும் பெரிய நன்மை விளையலை அப்படின்னால நான் இது vijay கையால் வாங்கினதுன்ட்டு அந்த பணத்தை செலவு பண்ணாமல் கூட வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம் தான். ஆனால் உங்களுடைய நோக்கம் தவறாக இருக்குது. இன்னொன்று, இந்த உத்தி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாக்குகளாக மாறுமான்னா நிச்சயமாக மாறாது. இவரால் பணம் பெற்ற பலன் பெற்றவர்கள் வேணால் வாக்களிப்பாங்களே தவிர, இப்போ உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தொகுதிக்கு ஆறு பேருக்கு இவர் உதவி பண்ணுறார் அப்படின்னா அந்த தொகுதியில் உள்ள ஒட்டுமொத்த வாக்காளர்களும் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்னா நிச்சயமாக மாட்டாங்க. அதில் எந்த மாற்றமுமே இல்லை.
அதிமுக, திமுக, பாஜக இப்படிலாம் கட்சிகள் இருக்கிற நேரத்தில் அதிலிருந்து இன்னொரு கட்சி, இன்னொரு தலைமை தேவைன்னு மக்களுக்கு தேவை இருக்கு. இந்த முறை கூட சீமான் வாங்கிய வாக்குகள் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய கொள்கை சொல்லி வந்ததை தாண்டி அவர் தனித்து நிற்கிறார், தொடர்ந்து பயணிக்கிறார் அப்படிங்கிறதுக்கு தான் அதிகப்படியான வாக்குகள் கிடைச்சு. அந்த இடம் விஜய்க்கு ஏன் இருக்கக்கூடாது?
அதான் சீமான் இருக்கிறார்ல, அதுதான் பிரச்சனை. இங்கே பார்த்தீங்கன்னா அதிமுக திமுகவுக்கு மாற்றாக ஒரு கட்சி இருக்கணும், மாற்றாக ஒரு தலைவர் இருக்கணும் அப்படிங்கிறது இந்த கட்சி சார்பற்ற வாக்காளர்களுடைய எண்ணமாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. அதில் எந்த மாற்றமுமே இல்லை. ஸோ அப்படிப்பட்டவர்களால் தான் அன்றைக்கு விஜயகாந்த் அரசியலுக்கு வரும்போது அவருக்கு வந்து ஒரு பெருவாரியான வாக்குகளும் மக்கள் ஆதரவும் கிடைச்சிது. அதில் மாற்றமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீமான்கிற ஒருத்தர் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்து இந்த நடுநிலை வாக்காளர்களுடைய ஆதரவு பெற்றவராக அவர் இருக்கார். இன்னும் சொல்லப்போனால் இன்னும் அவர் களத்தில் இருக்கிறார், வளர்ந்து கொண்டிருக்கிறார். ஸோ இந்த சூழ்நிலையில் விஜயினுடைய தேவை அப்படிங்கிறதே கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே ஒரு நடிகராக இவர் இருக்கிறதுனால அந்த திரையில் காட்டிய அந்த பொய்யான முகத்தை, போலியான முகத்தை வைத்து அரசியல் களத்துக்கு வருகிறார் அப்படிங்கிறது அந்த தெளிவும் புரிதலும் மக்களுக்கு இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால இந்த இரண்டு கட்சிகளும் சாராத வாக்காளர்கள் விஜய் பின்னால் போவாங்களா அப்படின்னா அதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு.
ஆனா நீங்க விஜய் சினிமால காட்டிய ஒரு போலியான முகம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா விஜய் உண்மையா ஒரு ஒரு ஹம்பிளான சிம்பிளான ஒரு மனிதர் அப்படிங்கிறாங்களே சார்.
இல்லை, விஜயை வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் பேசணும் அப்படின்னா எனக்கு வந்து விஜய் வந்து அவருடைய முதல் படத்திலிருந்து இப்போ வரைக்கும் எனக்கு தெரியும். நான் விஜயோட தொடர்பில் இருக்கேன், நான் அடிக்கடி பேசுவார், இதெல்லாம் நடக்குது. தனிப்பட்ட முறையில் என்னை கேட்டிங்கன்னா விஜய் வந்து ரொம்ப அருமையான இளைஞர். என்னுடைய பர்சனலாக கேட்டால் நான் என்னுடைய தம்பி மாதிரி தான் நான் அவரை நினைக்கிறேன், அதில் எல்லாம் மாற்றம் இல்லை. அதே மாதிரி மற்ற நடிகர்களோடு ஒப்பிடும்போது பார்த்திங்கன்னா விஜய் வந்து ரொம்ப மென்மையானவர். அதே மாதிரி மற்றவங்களோட பழகும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பணிவானவர். ரொம்ப உண்மையை சொல்லணும்னா விஜயை மீட் பண்ண நான் போகும்போது அவர் தான் டீயை கொடுப்பார், டீயை கலந்தே கொடுப்பார். நான் கூட சொல்ல, விஜய் எனக்கு கூச்சமாக இருக்குது, ஸ்டாஃபுங்களை கூப்பிட்டு நீங்கள் கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னா, ஏன் சார் நான் தானே உங்களை கூப்பிட்டேன், என் கெஸ்ட்டு தானே நீங்கள், நான் உங்களுக்கு டீ போட்டு கொடுத்தா என்ன அப்படின்ட்டு அவர் போட்டு கொடுப்பார். நமக்கு குடிக்கிறதுக்கே கூச்சமாக இருக்கும். அப்படி பேசிகிட்டே இருப்போம். நான் அடிக்கடி டீ குடிக்கிறாள். அதுக்கப்புறம் பார்த்தா விஜய் எனக்கு இன்னொரு டீ தேவைப்படுது, ஆனால் நீங்கள் போட வேணாம், நீங்கள் யாராவது வர சொல்லுங்கள் அப்படின்னா, இல்லை இல்லை நான் தான் போடுவேன் அப்படின்ட்டு அவரே வந்து போட்டு கொடுப்பார். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு டவுன் டு எர்த், அதில் மாற்றமே கிடையாது. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஜய் வந்து அப்படி ஒரு நல்லவராக இருந்தாலும் மக்கள் பிரச்சனையிலெல்லாம் போய் வந்து வீட்டுக்குள்ளே பதுங்கிக்கிட்டு தானே இருக்கார். நீட்டாக இருக்கட்டும், வேங்கை வயலாக இருக்கட்டும், எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு நிலக்கரி எடுக்கிறேங்கிற பிற விவசாய நிலத்தை பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒன்று வேணாம், இந்த மாணவர்களுக்கு கல்வி உதவி கொடுத்து கொண்டு இருக்கும் அதே நாளில் தமிழ்நாடு சட்டமன்றத்திலும் சரி, டெல்லியில் வந்து மக்களவையிலையும் சரி பார்த்தீங்கன்னா நீட் பிரச்சனை வந்து பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது குறித்து கூட அவர் பேச தயங்குறார் அப்படின்னா இவர் எப்படி நம்மளுடைய அரசியல் களத்துக்கு சரியான நபராக இருக்க முடியும்? அதுதான் நம்முடைய கேள்வி. நீங்கள் மக்கள் பிரச்சனையில் மக்களோடு களத்தில் நில்லுங்க, அதுதான் அரசியலுக்கு வருவதற்கான தகுதி. நீங்கள் அந்த தகுதியை வளர்த்துக்காம ஒரு நடிகனா நமக்கு பின்னால் வந்து ரசிகர்கள் இருக்காங்க, அதை வச்சு நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம், முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது இருக்குல்ல, அதை வந்து நம்ம நிச்சயமாக ஏற்க முடியாது. அதுதான் நாம் அவர் அரசியலையே வந்து நம்ம எதிர்ப்பதற்கு முக்கியமான காரணம்.
bismi சார், ஒரு பத்திரிகையாளராக நான் கேட்குறேன் சார், இந்த கொள்கை, அதுக்கு பிறகு போராட்ட களத்தில் இருக்கணும், இப்படி வரக்கூடிய தலைவர்களை மட்டும்தான் இந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜெயலலிதாவுக்கு vijay ஆதரவு கொடுத்த காலகட்டத்தில் பார்க்குறேன். அந்த நேரத்தில் தேர்தலில் நிறைய vijay ரசிகர் மன்றத்திலேருந்து இளைஞர்கள் கடுமையாக தேர்தல் பணி செஞ்சாங்க. ஸோ அந்த மாதிரியான உங்களுக்கு ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இன்னும் ப்ராக்டிஸ் இருக்கு, நிறைய உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் அவர் அவருடைய ரசிகர்களே இருக்கிறாங்க. ஏன் மாற முடியாதுன்னு நினைக்கிறேன்? தேய கொள்கைகளோட வந்தாதான் வர முடியுமா?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்படி போராட்ட குணம் கொண்டவர்கள் தான் தலைவராக வரணும். அது ரொம்ப முக்கியமான. அப்படி வந்தவர்களைத்தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னா கிடையாது. சீமான் போன்றவர்களையும் ஏற்றுக்கொள்கிறாங்க. அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாமல் ஒரு நடிகருடைய மனைவி, நடிகருடைய மச்சான்களையும் இந்த மக்கள் ஏற்றுக்கொள்கிறாங்க, அதில் மாற்றமே இல்லை. ஆனாலும் அரசியலுக்கு வருவதற்கான குறைந்தபட்ச தகுதியாக நான் நினைப்பது நீங்கள் போராட்ட களத்தில் மக்களுக்காக பாடுபட்டவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்கடுத்து நீங்கள் சொல்கிற மாதிரி vijay ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்கள் வந்து இப்போ அதிமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணாங்க, பல விஷயங்களில் வந்து அவங்க தங்களை ஈடுபடுத்திக்கிட்டாங்கிறது உண்மைதான். அதே நேரம் அதிமுகவுடைய வெற்றிக்கே இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்கிறத வந்து நம்மளால் நிச்சயமாக ஏற்க முடியாது. எல்லாரும் கொடி பிடிச்சாங்க, அதோடு சேர்த்து அவர்களும் கொடி பிடித்தார்கள், அப்படி தான் எடுத்துக்க முடியும். அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டால், இப்போ வந்து ஒரு அதிமுகவுக்கு vijay வந்து ஒரு தே தேர்தலில் ஆதரவு தெரிவிச்சாருங்கிறதே ஒரு தகுதியாக வச்சுக்கிட்டு அந்த நடிகர் எப்படி அரசியலுக்கு வர முடியும்? நான் என்ன கேட்குறேன், உங்களுடைய சுய நலத்துக்காக சுய லாபத்துக்காக நீங்கள் அரசியலை வந்து அப்பப்போ பயன்படுத்திக்கிட்டீங்க. ஆனால் மக்கள் பிரச்சனையில் வந்து நாம் நிற்கணும் அப்படிங்கிறது ஏன் உங்களுக்கு கடைசி வரைக்கும் தோணவே இல்லை? அதுதான் நம்முடைய கேள்வி. உதாரணத்துக்கு இவர் கட்சிங்கிற பெயரை அறிவித்ததற்கு பிறகு கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சாவு நடந்ததுக்கப்புறம் இங்கேருந்து போய் நிற்கிறாரு. நான் என்ன கேட்குறேன், இதே மாதிரி நீங்கள் ஒரு வேங்கை வயலில் போய் நின்று இருக்கலாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நாங்குநேரியில் அந்த சாதி வெறிகளால் தாக்கப்பட்ட அந்த மாணவனை இவருடைய விழாவில் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு அன்பு செலுத்துறாரு. நான் என்ன கேட்குறேன், அவன் அடிபட்டு அன்னைக்கு கடந்தான் இல்லை, அன்னைக்கு நீங்கள் அங்கே போயிருக்கலாமே. அதுதானே செய்யணும். அதை விட்டு நீங்கள் பண்ணுறது எல்லாமே ஒரு பரபரப்பு செய்திக்கான விஷயமா தான் நீங்கள் பண்ணுறீங்களே தவிர இந்த மக்களுக்காக நம்ம வந்து நிற்கணும் அப்படிங்கிற அந்த ஆட்டிடியூட் அவர்கிட்ட இல்லை.
அந்த கல்கி படமும் பயங்கரமாக மூவ் ஆகுதா சார்?
அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம் ப்ளஸ் அதிர்ச்சி. என்னென்னா கல்கி படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சுமாரான படம் தான். பொதுவாகவே நீங்கள் எவ்வளவு பெரிய பட்ஜெட்டில் படம் எடுத்தாலும் ரசிகர்களை ஈர்க்கிற ஒரு சுவாரஸ்யமான திரைக்கதை இருக்கணும். நீங்கள் சொல்கிற கதையை ரசிகனுக்கு புரிகிற மாதிரி தெளிவாக சொல்லணும். இந்த ரெண்டுமே அந்த படத்தில் கிடையாது.
மகாபாரதத்தில் அப்படி கதை ஆரம்பித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டுக்கு கதை போகும். ஆனால் அதில் உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் பல ஆங்கில படங்களில் பார்த்த காட்சிகளின் தொகுப்பாக தான் அந்த படம் இருக்கும். ரசிக்கவே முடியாது, அப்படி ஒரு படம் தான். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த படத்தினுடைய வசூலுங்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அந்த பட நிறுவனமே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க, ஐநூறு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு.
அப்பா.
ஆனால் உண்மையிலே அது வந்து எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்ததை விட அதிர்ச்சியை கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ நீங்கள் பா கல்கி பார்த்துட்டு வந்துட்டீங்க, இப்போ உங்ககிட்ட ஒருத்தர் வந்து கேட்பார் கல்கி எப்படி இருக்குது, நீங்கள் சொல்லிங்க படம் ரொம்ப மொக்கங்க. ஓ அப்படியா அப்படின்ட்டு அவர் போய் கல்கியை பார்த்துட்டு வந்து அவர் மொக்கேன்னு சொல்லுவார். அப்போ இவர் போனதுனால என்னன்னா அங்கே கல்லாப்பட்டியில் இரநூறுவா சேர்ந்துரும்ல. ஸோ இந்த மாதிரி தான் அந்த படத்துக்கு வசூல் அதிகமாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார். மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.